அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, அனைவருக்கும் சித்திரைக்கனி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். நம்மளோட முன்னோர்கள் இந்த சித்திரைக்கனி பிறந்த உடனேயே புது பஞ்சாங்கத்தை எடுத்து படிப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒட்டுக்கா உட்கார வச்சு இந்த ஆண்டு யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி தெய்வங்களை வழிபட வேண்டும், என்ன கிரகங்கள் வரப்போகுது, என்ன சுப நாட்கள் வரப்போகுதுன்னு படிச்சு சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் குருவிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருநீர் வச்சுட்டு போவோம். இது ஒரு ஐதீகம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் யார் வீட்லேயும் பஞ்சாங்கம் இல்லை. அந்த காலத்தில் வீட்டில் இருக்கிறவங்களே பஞ்சாங்கம் பார்ப்பாங்க, தனியாக போய் ஜோதிடரை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் இப்போ நம்பிக்கைகள் குறைய குறைய நமது முன்னோர்கள் கொடுத்த மெஞ்ஞான அறிவையும் குறைந்து விட்டது. சொன்னா உங்களை குடும்பமாக நினச்சிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம அனைவத்து ஃபாலோயர்களுக்காகவும் இப்போ பஞ்சாங்கத்தை படிக்க இருக்கின்றேன். நான் ரெகுலராக திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தான் எல்லாம் பண்ணுவேன். இந்த முறை சக்தி விகடனில் ஒரு அற்புதமான பஞ்சாங்கம் வெளியிட்டாங்க. அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்காக படித்து கொடுக்குறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ நன்றிகள் கோடி ஃபார் அ ஸ்பெஷல் சக்தி விகடனுக்காக. என நண்பர் ஒருத்தர் தான் கொண்டு வந்து கொடுத்தாரு, அவருக்கும் நன்றி. ஸோ இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது, இப்படித்தான் இருக்கும் என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். எப்படிங்க இதை சொல்றாங்க அப்படின்னா, அதற்கு நமது சித்தர்கள் ஒரு பாட்டே பாடியிருக்காங்க. அதாவது வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங்கண் மீறுமே உற்றுலகின் மழையுண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னங்க அர்த்தம் அப்படின்னா, இந்த வருடம் விவசாயம் வேளாண்மை பெருகும், கால்நடைகளுக்கு செழிப்பு உண்டாகும், குழந்தைகளின் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும், மற்றபடி மழையும் செழிப்பும் மிகுந்து காணப்படும் என்பது வெண்பாவின் பாடல். எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறத பதிவு செய்யறேன். பங்குனி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிறன்று பின்னிரவு இரண்டு இருபத்தி ஒரு மணிக்கு குரோதி வருடம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு மகர லக்னம் துலாம் ராசி செவ்வாய் ஓரையில் விஸ்வாசவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. கும்பராசியில் சனி பகவானும் ரிஷபத்தில் குரு பகவானும் சஞ்சரிக்கும் வேளையில் திங்கட்கிழமை அதிகாலையில் விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. சூப்பர்ல சந்திர நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல தேவதை எண்ணுல பிறக்குதுங்க இந்த அற்புதமான விஸ்வாச ஆண்டு. ராஜகிரகமான சூரிய பகவான் வர்கோதர யோகமும் உச்சபலமும் பெற்றுள்ளார். இந்த ஆண்டு நன்கு மழைபொழியும் ஆண்டாக அமையும். இந்த வருடத்தில் சூரிய பகவான் ராஜாதிபதி, மேகாதிபதி, அர்க்காதிபதி, சேனாதிபதி ஆகிய நான்கு அதிபதியங்களையும் அமர்வதால் விவசாயம் பெருகும். தானியங்களின் வளர்ச்சியும் விளைச்சலும் அதிகரிக்கும், விலையும் கூடும். குரு பகவான் சஸ்யாதிபதியாக திகழ்கிறார். ஆகவே சோளம், கோதுமை போன்ற தானியங்களின் விளைச்சல்கள் அமோகமாக இருக்கும்.
சனி பகவான் ராசாதிபதியாக வருகிறார். அவர் தனது சொந்த வீடான கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் நேர்மறையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமர நேரிடும். சுமத்திரா, ஜாவா போன்ற நாடுகளில் சுரங்கப் பகுதிகளில் சிறு சிறு பாதிப்புகள், இயற்கை பேரிடர்கள் வரலாம், நிகழலாம். செவ்வாய் பகவான் தானியாதிபதியாக வருகிறார். அவர் கடகராசியில் தனித்து நீசம் பெற்றிருக்கிறார். ஆகவே வெள்ளம், உப்பு, இரும்பு போன்றவற்றின் விலை வீழ்ச்சியடையும். கனிம பொருட்களின் விலை கட்டுக்குள் இருக்கும். ஆன்லைன் மோசடிகள் அதிகரிக்கும். காய், கனி, மளிகை ஆகியவற்றின் விலை ஏறும். புதன் பகவான் நிராசாதிபதியாக வருகிறார். அவர் குரு பகவானின் வீட்டில் மீனத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் கல்வி பயிலும் மாணவர்களுக்கான கட்டணங்கள் உயரும். இந்த ஆண்டு பசுநாயகராக கோபாலன் வருவதால் கால்நடைகளின் பெருக்கம் அதிகரிக்கும். மற்றபடி உலகளவில் இந்தியா பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கும். நாட்டை வளமாக்கும் விதமான பல்வேறு புதிய சட்டங்கள் இயற்றப்படும். மக்களிடையே சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு வரும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். என்றாலும் ஆன்மீகவாதிகளுக்கு பல வகைகளில் தொல்லைகளும் தோல்விகளும் ஏற்படும். போலி ஆன்மீகவாதிகள் மக்களிடையே அம்பலப்படுத்தப்படுவார்கள். அரசியல் தலைவர்களோடு தொடர்புடைய மத தலைவர்களும் இது சங்கடம் தரும் காலமாக அமையும். சில மிக பெரும் பதவியில் இருக்கக்கூடியவங்க, மிக பெரும் அனுபவசாலிகளும் கூட தனது வாக்கால், வார்த்தையால், பேச்சால் பதவிகள் இழக்கக்கூடும். அவர்களின் பதவிகள் மாறும். அவமானத்தால் ரொம்ப அசிங்கப்படுவார்கள். வெளிநாடுகளில் இருந்த புதிய தொற்று நோய் தொற்றுகளும் தோன்ற வாய்ப்புண்டு. போலி போலி பொருட்களின் பெருக்கம் சந்தையில் அதிகரிக்கும். அவற்றை கட்டுப்படுவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். மலைவள பகுதிகளில் மேக வெடிப்பினால் அளவுக்கு அதிகமாக மழை பொழியும். புலி போன்ற வனவிலங்குகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அவற்றுக்கான உணவு பற்றாக்குறை நீங்கும். வெளிநாடுகளில் நின்றது நின்றது போல் வெளிநாடுகளில் நின்றது போல் தோன்றிய யுத்தங்கள் மீண்டும் தீவிரமடையும். அணு ஆயுதங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். விமானங்களின் அதிநவீன வசதிகள் உண்டாகும். மருத்துவத்துறையில் இந்தியா சிறந்து விளங்கும். எரிவாயு, இரும்பு, எஃகு தளவாடங்களில் உற்பத்தி அதிகரிக்கும். மழை அதிகமாக பெய்தாலும் உரிய சேமிப்பு இல்லாமல் மழைநீர் கடலில் கலந்து தண்ணீர் பற்றாக்குறையும் ஏற்பட வாய்ப்புண்டு. இதுதான் இந்த ஆண்டு. இந்த ஆண்டுல வந்து குரு பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா பதினொன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. அதுவும் மிதுன ராசிக்கு மிருகசீரிட மூன்றாம் பாதத்தில் பெயர்ச்சியாகிறார். அடுத்தது விஸ்வாச வருடத்தில் புரட்டா புரட்டாதி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று ஆறு நாற்பத்தி நாலு மணியளவில் கடகராசிக்கு புனர்பூசம் நாலாம் பாதம் பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான். சனி பெயர்ச்சி எப்ப அப்படின்னா இந்த வருஷம் ஆயிருக்கு, அடுத்த வருஷமும் இன்னொரு கணக்குல சொல்லியிருக்காங்க. நம்ம கணக்குப்படி சனி பெயர்ச்சி நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் பல்வேறு விதமான உலக சூழல் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. சந்திரகிரகணம் இந்த ஆண்டு வந்து இரண்டு சந்திரகிரகணங்கள் வருது. முதல் சந்திரகிரகணம் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இரண்டாவது சந்திரகிரகணம் மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை வருகிறது. ஸோ இந்த சந்திரகிரகணத்துக்கு சில சிறப்பு பூஜைகள், பரிகாரங்கள் ராசிகள் பண்ணணும். அதை தனிப்பட்ட பதிவுகளாக உங்களுக்கு அனுப்பி விடுகின்றோம். ஸோ இந்த சூட்சமத்தை தான் நமது முன்னோர்கள் பஞ்சாங்கம் பஞ்சபூதங்களை வச்சு ராசி மண்டலங்களை வச்சு இந்த பிரபஞ்சத்தில் என்ன மாதிரியான அதிர்வலைகள் வரும், என்ன மாதிரியான எண்ண ஓட்டங்கள் வெளிப்படும், அதற்கு தகுந்த மாதிரியான கால கணிதங்களை கால்குலேட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய நேர்மறையான விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு உண்மையா நேர்மையா நம்ம வாழ்ந்து நமக்கு கூட இருக்கிறவங்களையும் நல்லா வாழ வச்சு கடினமா உழைச்சு இறை நம்பிக்கையோட முன்னேறினோம்னா நமக்கு நாளும் கோளும் நல்லதையே செய்யும். ஸோ பஞ்சாங்கத்தின்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விதியை தெரிஞ்சுக்கிட்டு மதியால விதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கண்டோம் என்றால் மாற்றங்கள் கிடைக்கும். அது எப்படின்னா, மழை வரும் அப்படிங்கிறது விதி. மழை வரும்போது வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், கார்ல போயிடலாம், கொடை பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படிங்கிறது மதி. அதன்படியே இந்த விஸ்வாவசு ஆண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே சகல ஐஸ்வர்யங்களும் பெருகணும், அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகணும் அப்படின்னு ஸ்ரீ குபேர பீடத்திலிருந்து மனதார பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருகட்டும். இந்த அற்புதமான தெய்வீகமான ஆண்டுல நம்ம குபேர பீடம் சார்பாக பல்வேறு விதமான ஆன்மீக நிகழ்வுகள், பூஜைகள், மந்திர ஜ ஜபங்கள், யாத்திரைகள் நடைபெற்ற இருக்கு. நம்மோட இணைந்து நீங்களும் பயணிங்க. நிச்சயமா உங்களுக்கு எல்லா விதங்களிலும் நல்லது நடக்கும். அற்புதமான இந்த சித்திரைக்கனி உங்கள் அனைவரின் வாழ்விலும் பல்வேறு விதமான ஐஸ்வர்யங்களையும் தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். இந்த விஸ்வாவசு ஆண்டுல நீங்க என்ன அடையணும், என்ன கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சித்தர்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.